இன்றைக்கி சுகா லைஃப் ஸ்டைலில் ஒரு கிராமத்து ஸ்டைலில் காராமணி வேர்க்கடலை போட்டு ஒரு கத்திரிக்காய் போட்டு குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்ப்போம் வாங்க. இதுக்கு கத்திரிக்காவை நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம், வாழைக்காய், அதுக்கப்புறம் நல்லெண்ணெய், தக்காளி, தாளிப்புக்கு பார்த்திங்கன்னா கடுகு, வெந்தயம், மேலே தூவுறதுக்கு கொத்தமல்லி, கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் கிட்ட காராமணியும் வேர்க்கடலையும் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. இந்த குழம்பு ரொம்ப சிம்பிளாக டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாடு, களி இது கூடலாம் வச்சு சாப்பிடலாம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். சட்டி சூடாகட்டும்னு சொல்லிட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா எண்ணெய் சூடான பிறகு அதில் பார்த்தீங்கன்னா கடுகு நல்லா பொரியட்டும்னு சொல்லிட்டு வெந்தயம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் சேர்க்கறதுனால இந்த மாதிரி குழம்புல நம்மளுக்கு வந்து சூட்டு தன்மையை வந்து தவிர்க்கும், குளிர்ச்சியாகவும் இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் எடுத்துருக்கிறேன். அதை ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வெங்காயம் வதங்கட்டும்னு சொல்லிட்டு நம்ம இந்த டைமில் பார்த்திங்கன்னா தக்காளியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நூறு கிராம் வெங்காயத்துக்கு ஒரு இரநூறு கிராம் ஒரு மூணு தக்காளி பழம் எடுத்திருந்தேன். அதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த டைமில் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வதங்கி வரும். நல்லா ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் பார்த்தீங்கன்னா சேர்த்துக்கோங்க.
நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம்ல அந்த குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். அப்படி சேர்த்துக்காதவங்க தனி மிளகாய் தூள் பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. தனியாத்தூள் பார்த்தீங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் கிட்ட போட்டுக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். இதே மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு காய்கறியை ஆட் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு என்ன விருப்பமான காய்கறியோ ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா வாழைக்காவும் கத்திரிக்காவும் ஆட் பண்ணியிருந்தேன். கத்திரிக்காய் மட்டும் மஸ்ட்டுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். நல்லா இந்த மாதிரி எண்ணெயை பிரிஞ்சு வந்த பிறகு காய்கறியோடு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வேக வச்சிருந்த காராமணியும் வேர்க்கடலையும் சேர்த்த பிறகு தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கோங்க, குழம்புக்கு தேவையான அளவுக்கு. அதுக்கப்புறமா புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதுவும் வந்து நம்ம இந்த டைமில் ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றாவே ஆட் பண்ணிக்கலாம். காயோட புளி தண்ணியும் நல்லா சேர்ந்து வேகும் பொழுது தான் காய்க்கான அந்த சத்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி மூடி போட்டு வேக வச்சு ஓப்பன் பண்ணிங்கன்னா சல சல சலன்னு குழம்பு கொதிக்கட்டும். கரெக்டான பதத்துக்கு நமக்கு வந்த பிறகு பார்த்திங்கன்னா குழம்ப நம்ம பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி சிம்மில் வைக்கும் போது தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த எண்ணெய்லாம் பார்த்திங்கன்னா பிரிஞ்சு வரும். நம்ம இந்த டைமில் செக் பண்ணி பார்த்தோம். பார்த்திங்கன்னா குழம்பு வந்து காய்கறி இன்னும் குழம்புல பார்த்திங்கன்னா வேகலை. அதனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷம் வேகமாகவே கொதிக்க விடலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சுக்கலாம். இந்த டைம் பாருங்கள், நல்லா இந்த மாதிரி சல சலன்னு கொதிக்கட்டும். இந்த மாதிரி சட்டியில் கொதிக்கும் போது தான் குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி குழம்பு வச்சுட்டு சுட சுட சாதம் இல்லை களி செஞ்சு வச்சுட்டு ஊற்றி சாப்பிட்டு பாருங்களேன், வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த டைம் பாருங்கள், குழம்புல காய்கறி நல்லா வெந்து வந்துடுச்சு. ஸோ நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா சிம்மில் வச்சுப்போம். குழம்பும் பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு சுண்டி வந்துடுச்சு. அதனால் சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி மூடி போட்டு விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பாருங்களேன், எண்ணெய் எந்த அளவுக்கு பிரிஞ்சு வந்திருக்குன்னு சொல்லிட்டு லைட்டாக கொத்தமல்லி இலை தூவி இறக்கிக்கோங்க. அவ்வளோதாங்க. சூடாக சாதத்தை வச்சு இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்பவே களி கூட வச்சு சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். நீங்கள் சாதத்தை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாதம் தான் இருந்துச்சு. ஸோ வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வேணுன்றவங்க கருவாடும் சேர்த்துக்கலாம். நம்ம பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காரக்குழம்பு வச்சுட்டோம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இவ்வளோ நேரம் என்னுடைய வீடியோ பார்த்தவங்களுக்கே மிக்க நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.